ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஷாட நவராத்திரி மூன்றாம் நாள் பூஜை. அதோட இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயிலில் நடந்த சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதோட என்னை வீ எங்கள் வீட்டில் செஞ்ச சின்ன ஒரு பூஜை முறையும் பார்க்க போகிறோம். இப்போ தான் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல நம்ம எங்கள் வீட்டில் நடந்த பூஜையை பார்க்கலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை, அதனால் காலையிலே ஸ்கூல் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பூஜையை முடிச்சிட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து ப பசும்பால் பால், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருந்த டேட்ஸு, பேரிச்சம்பழம், அப்புறம் கிழங்கு வகையில் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இனிப்பு வகையில் சாக்லேட் இருந்துச்சு. நம்ம அதான் சொல்லுறேன் இல்லைங்களா, வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த பொருட்களை வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம முதல்ல இருந்து வீடு அந்த பூஜை ரூமில் எப்படி க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல நேற்று வச்ச பூக்கள், அந்த கொம்பு வெள்ளிக்கிழங்கு, நேற்று வச்ச பூக்கள், இது எல்லாமே எடுத்து பக்கத்தில் துளசி செடி இருக்குது. அந்த துளசி செடிக்கு வந்து உரமாக போட்டுடுவேன். இது வந்து கால் படாத இடமா நம்ம வந்து போட்டுடணும். ஒன்பது நாளும் பூஜை செய்ய முடியாதவங்க கடைசி மூன்று நாட்கள் செய்யலாம். அப்படி இந்த மூன்று நாட்களும் செய்ய முடியாதவங்க இந்த ஒன்பது நாள் பூஜையில் ஐந்தாவது நாள் வந்து வளர்பிறை பஞ்சமி, ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்காவது நீங்கள் தவறாமல் வராகியை வழிபடுங்க. உங்கள் வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ இருக்குன்னா சின்ன ஒரு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா விக்ரம விக்கிரகம் இருந்துச்சுன்னா அந்த சாமி சிலைக்கு நம்ம வீட்டில் என்ன பொருட்கள் இருக்கோ அதை வந்து வச்சு அபிஷேகம் பண்ணலாம். நான் தினமுமே சொல்கிற மாதிரி வந்து விளக்கு ஏற்றிட்டு தான் நம்ம வந்து பூஜை பண்ணணும். அதோட வாராகிக்கு வந்து சிவப்பு நிற திரி, அதுதான் ரொம்ப விசேஷம். தேங்காய் தீபத்துலேயும் வந்து சிவப்பு நிற திரி ஏற்றி தான் வழிபாடு செய்வாங்க, கோவில்லையும் கிடைக்கும். அதே போல் பச்சை வண்ண திரி வந்து முருகருக்கு விசேஷமானது. நாளை செவ்வாய்க்கிழமைன்றதுனால முருகருக்கும் சேர்த்து வழிபடலாம் அப்படின்னு இருக்கேன். நாளை காலையில் எழுந்து நான் எப்படி பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது நைட் எடிட் பண்ணி போடுவேன். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப டைம் பத்தாததுனால காலை வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நைட்டு தான் இப்போ தான் வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கே டைம் ஆகிடுதுங்க. ஷார்ட் வீடியோலாம் வந்து கொஞ்சம் இது பண்ணி போட்டுடலாம். இந்த லாங் வீடியோலாம் வந்து நம்ம பேசி தான் வந்து எடிட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்குது. பார்த்திங்கன்னா விடியற் காலையிலேயே வந்து அம்மனுக்கு வந்து மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், மூணு அபிஷேகத்தால் வந்து மனநிறைவாக வந்து அபிஷேகம் பண்ணியாச்சு. இந்த அபிஷேக தண்ணியை வந்து கால்படாத இடமா கொட்டணும். அதோடு இல்லாமல் துளசி செடிக்கும் சரி, நம்ம வீட்டு முன்னாடி நிலைவாசலில் வந்து நல்லா தெளித்து விடணும். அப்போ மஞ்சள் கலந்த தண்ணின்றதுனால வந்து புழு பூச்சிகள், எந்த ஒரு விஷக்கிருமிகள் கூட வராமல் நம்ம வீட்டில் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதனால் வந்து நல்லா அபிஷேகம் பண்ண பிறகு மஞ்சள் நல்லா மஞ்சள் தடவி அம்மனுக்கு வந்து பொட்டு அலங்காரம் செஞ்சிடலாம். பொட்டு அலங்காரம் செஞ்சுட்டு அந்த தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு எப்போவுமே வந்து சாமியை வந்து நம்ம வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது சாமிக்குன்னு ஒரு சின்ன பிளேட்டோ இல்லை தட்டோ இருக்கோ அதில் தான் நம்ம வச்சு வழிபடணும். பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தட்டு இருக்குது, அதுலேயே வந்து மஞ்சள் வச்சுட்டு அப்புறம் குங்குமம், மஞ்சள் குங்குமம் தான் வைக்கணும். சந்தனமெல்லாம் நம்ம வந்து அம்மனுக்கு வைக்கக்கூடாது. நல்லா மஞ்சள் குங்குமத்தை வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க பூக்களால் அலங்காரம் செய்யலாம். ஏன்னா வந்து வராகிக்கு வந்து ரொம்ப பிடித்த வண்ணம் வந்து சிவப்பு வண்ணம். அதனால் வந்து ரோஜாப்பூ வந்து எப்போவுமே நமக்கு கிடைக்கும். அதனால் செ சிவப்பு ரோஜாப்பூ. அப்புறம் இன்றைக்கி சாக்லேட் வந்து இருந்துச்சு, அதனால் இனிப்புக்காக ரெண்டு சாக்லேட்டு, பால் ஒரு டம்ளரும், அதுக்கப்புறம் கிழங்கு வகையில் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பேரிச்சை பழம். இது பார்த்திங்கன்னா இந்த பொருட்களெல்லாம் வச்சு இன்றைக்கி வந்து பூஜையை வந்து நல்லபடியாக முடித்தேன். ஆனால் வந்து வளர்பிறை பஞ்சமிக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ரொம்ப விசேஷமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து புதன்கிழமை வருது. புதன்கிழமையில் இரவு நேரத்துலேயோ இல்லை வந்து விடியற் காலையிலோ, எப்போவுமே இரவு நேர வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது. முடிஞ்ச இரவு நேரத்துலேயும் செய்யலாம். அப்படி முடியல பிரம்ம முகூர்த்தத்துலேயும் ரொம்ப விசேஷம். ஆனால் நம்மளுக்கு வீட்டில் டைம் எப்படி கிடைக்குதோ அதை பார்த்து நம்ம செஞ்சுக்கலாம். நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா நீங்கள் காலையிலேருந்து ஈவினிங் வரையும் வீடு எல்லாம் நல்லா தொடச்சிட்டு பூஜை சும் பூஜை சாமான்லாம் நல்லா தேய்ச்சி இதெல்லாம் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது எல்லாம் பூஜையும் முடித்து பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகும். பார்த்திங்கன்னா இவ் அழகாக நான் வேலைக்கு போகிறதுனால கொஞ்சம் வேகமாக முடிச்சிடுவேன். இதுதான் வந்து இன்னையோட பூஜை ரூம் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். இதே போல் தினமும் வந்து நாளைக்கு வந்து என்ன பொருட்கள்லாம் வச்சு உங்களுக்கு அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் நாளைக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம்.